திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 784, அதிகாரம் நட்பு. சோழர் மன்னர் கிள்ளிவளவன் திருக்கோவிலூர் குறுநில மன்னர் மலையமான் மீது போர் தொடுத்தார். போரில் தோல்வியுற்ற மலையமான் தப்பித்து ஓடிவிடவே அவருடைய இரு குழந்தைகளையும் சிறைபிடித்து கொண்டு வந்தார் கிள்ளிவளவர். எதிரியின் குழந்தைகளை யானையின் காலால் மிதிக்க வைத்துக் கொல்வது அக்காலத்து தண்டனை வகைகளில் ஒன்றாக இருந்தது. மறுநாள் அரண்மனைக்கு வெளியே மைதானத்தில் அதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. யானையும் குழந்தைகளும் கொண்டு வந்து அருகருகே நிறுத்தப்பட்டனர். மலையமான் மேலிருக்கும் பகைமைக்காக ஒரு பாவமும் அறியாத அவன் குழந்தைகளை யானைக்காலில் இடுவது சிறிதும் நியாயமில்லை என்பதை அமைச்சர்களும் சுற்றி நின்ற மக்கள் அனைவரும் உணர்ந்திருந்தும் அரசனிடம் எடுத்து கூறுவதற்கு அஞ்சினர். கிள்ளிவளவன் தண்டனையை நிறைவேற்ற காவலர்களுக்கு கட்டளையிட்டார். அப்போது கூட்டத்திலிருந்து மன்னா, தண்டனையை நிறுத்து என்று ஒரு குரல் வந்தது. அனைவரும் குரல் வந்த திசையை நோக்கினர். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு கிள்ளிவளவனின் நண்பரான புலவர் கோவூர் கிழார் தவிப்புடன் ஓடி வந்தார். வளவா, ஒரு புறாவுக்காக தன் உடலையே அறுத்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தியின் மரபிலே தோன்றியவன் அல்லவானி? இந்த குழந்தைகள் மலையமானின் ரத்தம் ஓடுகிற உடலை உடையவர்கள் என்பதை தவிர வேறு என்ன பாவம் செய்தார்கள்? இவருடைய பச்சிளம் குருதி நீதி நிறைந்த இந்த சோழ நாட்டு அரண்மனை முற்றத்தில் படிந்து களங்கத்தை உண்டாக்க வேண்டுமா என்று கடிந்துரை கூறினார். கிள்ளிவளவன் கோவூர்கிழார் மீது நட்பும் மரியாதையும் கொண்டிருந்ததால் அவர் சொற்களை கேட்டதும் கிள்ளிவளவனுடைய முகம் மாறியது. கண்களில் உணர்ச்சி ததும்பியது. தக்க சமயத்தில் வந்து அறிவுரை கூறி தனது தகாத செயலை தடுத்து நிறுத்திய நண்பருக்கு நெஞ்சுருக நன்றி கூறினார். உடனே இரு குழந்தைகளையும் விடுவித்து அரச மரியாதையுடன் அவர்களது நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். நட்பு என்பது ஒருவரோடு ஒருவர் சிரித்து மகிழ்வதற்காக அல்ல. நண்பர் நல்வழியிலிருந்து தவறி செல்கின்ற பொழுது அறிவுரை கூறி திருத்துவதற்கே ஆகும் என்பதை நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பேசி சிரித்து மகிழும் நட்பு அழிக்கும், தவறும் போது இடித்துரைக்கும் நட்பே ஆக்கும்.